கேளாதளிக்கும் உன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணியான் நல்லலை பதத்தில் நாடியிற்கொள்ளனம் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டல் அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் என்னை பிற இழுக்க எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான் வந்து ரொம்ப நாளாக பேச வரல. இன்னும் ஒரு ப்ரோலாங்டு பீரியட் ஆஃப் டைம் அப்படி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வேலை நிமித்தமாக கொஞ்சம் ரொம்ப பிஸியாக நிறையா அலுவல்கள், நிறையா அந்த பணி நிமித்தமான இதெல்லாம் இருக்குது. அதனால் என்னால் பேச வர முடியல. இப்போவும் வந்து சரி நம்ம பேசணும் ரமணரை பற்றி அப்படின்னு மனசில் ஏதோ தோணித்து, அதனால் ஒரு ஷார்ட் டாக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். இப்போது நான் வந்து இன்றைக்கி என்ன பேச பேச போகிறேன் அப்படின்னா, டூ தௌசண்ட் டென்னில் நான் வந்து ரமணர்கிட்ட வந்தம்பொழுதோ இந்த பிளாக், இந்த ஃபோரம்லெல்லாம் எப்படி ரமண சத்சங்கம் இருந்தது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதை ரொம்ப கேளுங்க, இது வந்து போர் அடிக்கவே அடிக்காது. ஏன்னாக்கா ரமணர் நைன்டீன் ஃபிஃப்டியில் அவர் மகா நிர்வாணம் ஆகும்பொழுது, அதுக்கு முன்பு அவர் இருந்தம்பொழுது என்ன சாநித்தியம் இருந்ததோ அதே சாநித்தியம் இந்த கம்ப்யூட்டர் உலகத்தில் பிளாகில், அதுக்கப்புறம் ஃபோரமில், அந்த மாதிரி வந்து அப்புறம் யூடியூப்பில் அந்த மாதிரிலாம் வெளிப்பட்டது. டூ தௌசண்ட் எயிட்லேருந்தே I think David Godman வந்து அவரோட பிளாகை ஆரம்பித்து நடத்தின்னு வந்தார். நான் டூ தௌசண்ட் டென்னில் வந்து நான் ஜாயின் பண்ணிட்டேன் ரமணரோட இதில் சத்சங்கத்தில். அப்போது டேவிட் காட்மேன் தான் எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பால் பிரண்டனோட புக்கை படிச்சுட்டு நான் கூகுள் போட்டால் டேவிட் காட்மேன் தான் வந்தது. அப்போ டேவிட் காட்மேன் முதல்ல அந்த மெயில் ஐடியில் இருக்காரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டுட்டோம். அதுக்கப்புறம் அவர் இருக்காருன்னு ரிப்ளை வந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து நிறையா பேசினேன், அவர்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணினேன். அவர் பிளாக் இதை கொடுத்தார், அட்ரஸ். அங்கே போனாக்க அப்போது அப்போ என்ன ஆகுனாக்கா அங்கே வந்து கமெண்ட்ஸ்னு ஒன்று போடுவாள். அதாவது ஓப்பன் கமெ ஓப்பன் த்ரெட்டுன்னு ஒன்று ஓப்பன் பண்ணுவார். அதில் கமெண்ட்ஸ் எல்லோரும் எழுதுவா. அதில் யார் யார் முக்கியம்னா Subramaniam sir, Ravi sir, Nagaraj sir, அதுக்கப்புறம் பாலாஜி லக்ஷ்மி நாராயண், அப்புறம் புரோக்கன் யோகி சம்ஸ்ரயான்னு ஒரு வெஸ்டர்ன் டிவோட்டி, அப்புறம் அந்த நோமின்னு சாட் ரமணான் கலிஃபோர்னியாவில் ரமணர் டிவோட்டி இருக்கார் பாருங்க நோமி, அவரோட டிசைப்பிள் ஏதோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு பேர் ம லூசிங் my மைண்டோ ஏதோ ஒன்று போட்டு அவர் ஒரு ஐடியில் பண்ணுவார். இந்த broken Yogi, losing my mind, அது ரெண்டும் அவா ரெண்டும் வெஸ்டர்ன் டிவோட்டிஸ். அப்புறம் மனிஷா அப்படின்னு ஒருத்தர் வந்து ஜப்பான்லேருந்து ஒரு லேடி, அவள் வந்து எல்லாரும் நாங்களாம் என்னென்னா இந்த ஃபோரமில் இது டேவிட் காட்மேன் பிளாகில் ஆக்டிவாக கமெண்ட்ஸ் ரிப்ளைலாம் போடுவோம். அதில் நிறைய தகவல்கள், பொக்கிஷமான தகவல்கள். எஸ்பெஷலி சுப்பிரமணியம் சார் வந்து கணேசன் அண்ணா வந்து ரமணாசிரமத்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது நடந்த விஷயங்கள், அதாவது விஸ்வநாத சுவாமி போனது அப்போது எப்படி இப்படி நடந்தது. அப்புறம் ரவி சாரும் நிறைய தகவல் சொல்லுவார். ஏன்னா ரவி சார் வந்து அண்ணாமலை சுவாமியை போய் பார்த்துருக்கார். அவர் அந்த கடைசி ரெண்டு வருஷம் அவள் குழந்தையெல்லாம் பேசியிருக்கா. ரவி சாரோட கசின் வந்து அண்ணாமலை சுவாமியோட பேசியிருக்கார். அதனால ரவி சார் என்ன பண்ணுவார், அண்ணாமலை சுவாமியை பற்றி நிறையா சொல்லுவார். நம்ம ரமணரோட டிவோட்டி டிசைபிள் வாழ்ந்தார் இல்லையா, living by the words of Bhagavan nineteen ninety four வரையும் அந்த அண்ணாமலை சுவாமி, அதை பற்றி அரிய தகவல்களை ரவி சொல்லுவார். அவரோட பர்சனல் இன்ட்ராக்ஷன் இது. அதுக்கப்புறம் சுப்பிரமணியம் சார் வந்து நிறைய அந்த ரமணாசிரமம் இதெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லுவார். டேவிட் காட்மன் அப்பப்போ வந்து அந்த கமெண்ட்ஸ்லாம் மாடரேட் ப மாடரேட்னு இல்லை, அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் கிளாரிஃபிகேஷன் ரிப்ளைலாம் கொடுப்பார். அது வந்து ஒரு ஒரு நிமிஷம் இருங்கோ, இந்த ஆம்புலன்ஸ். அப்போது வந்து கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் டேவிட் காட்மேன் கொடுப்பார். ஸோ இது அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஒரு ஆக்டிவாக ந நடந்துட்டு இருந்த ஒரு டைம் பீரியட் அது. அது கணேஷ் நாகராஜ் அப்படிங்கிறவர் வந்து அப்போவே வந்து ரொம்ப ஒரு அவள் பேர்லாம் சொல்ல சொல்கிறதுனால தப்பு கிடையாது. இப்போ இதில் என்னென்னா சுப்பிரமணியம் சாரோடு தான் டச் இல்லை, என்ன ஆனார் அப்படிங்கிறது தெரியல. அவருக்கு அப்போவே ஏஜ் செவன்ட்டி ஃபைவ் ஆச்சு. திருவண்ணாமலைக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை போவார். பெங்களூரில் தான் இருந்தார். ரொம்ப நைஸ் டிவோட்டி. அவர் வந்து அவர் அவர் இருந்த இதுக்கு வந்து பகவானோட அருள் அவர் பரிபூர்ணமாக வந்து அவள் ஒய்ஃபோட டாக்ஸியில் போவார். அவள் பையன்லாம் அப்ராடில் இருந்தார். அவர் வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ரமணாசிரமத்தை தான் போய் தங்குவார். லெட்டர் எழுதிட்டு முன்னாடியே புக் பண்ணி அழகாக போவார். ரெண்டு மூணு நாள் அந்த கிரிவலம் வந்து வருவார். கார்லேயோ இல்லை வாக்கிங்லேயோ கிரிவலமும் பண்ணுவார். ரொம்ப ரமணாசிரமத்தில் இருப்பார். கோவிலில் போய் பார்த்துட்டு வருவார். அவரை போய் நான் வந்து பசவன்குடியில் போய் பார்த்துருக்கேன் அவரை டூ தௌசண்ட் டுவெலில். அதுக்கப்புறம் திடீர்னு நின்று போயிடுது அவரோட என்ன. நானும் போய் ரமணாசிரமத்துலேயும் கேட்டேன், சுப்பிரமணியம் சார் இருக்காரா, என்ன தகவல், அவளும் ஒன்றும் தெரியலையே எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டா. இன்னும் நான் டீப்பாக விசாரித்து பார்க்கல. ஸோ இப்போ maybe I am afraid is no more. ஏன்னா தகவலே இல்லாமல் இருக்காது, எப்படியாவது யார் மூலமாக தெரிஞ்சிருக்கும். இதை தவிர அந்த புரோக்கன் யோகி லாஸ்ட் my மைண்ட்லாம் அவள் டச் விட்டு போயிடுது. ஸோ ஏன்னா அவள் மனிஷா அவெல்லாம் என்ன பண்ணுறா, நான் பிளாகில் போய் பட்டால் அது ஆக்டிவாக இல்லை. அதுக்கப்புறம் வந்து அப்படியே ஓடிட்டு இருந்ததா. நாகராஜ் அவர்லாம் ரொம்ப பெரிய டிவோட்டி, கணேஷ் நாகராஜ் எல்லாம். ஏன் நேம்ஸ் நேம்ஸ் சொல்கிறதுனால ஏன்னா இது டிவோட்டிஸ் இந்த காலத்தில் ரமணரோட இன்ஸ்பயர் ஆகி இப்படி ஒரு பிளாக்ல வந்து நாங்கள் வந்து அந்த பிளாக் படிக்கும்பொழுதே எங்களுக்கு அந்த ரமணரோட அமைதி தெரியும். அதில் ஒருத்தர் எழுதியிருப்பார். இது தவிர நிறையா பேர் எழுதுவா பிளாக் கமெண்ட்ஸ், நான் எல்லாரோட பேரையும் சொல்லலை, நிறையா விட்டு போயிருக்கோம். ஒருத்தர் எழுதுவார், அவள் ஃப்ரெண்டு வந்து திருவண்ணாமலை பஸ்ஸு போகிறது பாருங்க பெங்களூரில், அந்த பஸ்ஸை அப்படி ஒத்திப்பாரான், எடுத்து இப்படி கண்ணில் ஒத்திப்பாரான். ஏன்னா இந்த பஸ்ஸு திருவண்ணாமலை போயிருக்கு, நம்ம ரமணாசிரமம் பஸ் ஸ்டாப் வழியாக தான் போயிருக்கு, அண்ணாமலையார் கோவில் கிட்ட அந்த கோபுரத்தெல்லாம் பார்த்துருக்கு இந்த பஸ்ஸு. பஸ் ஸ்டாண்டில் அந்த பஸ்ஸு நிற்கும்பொழுது நேராக வந்து அந்த அண்ணாமலையை மலை வந்து தரிசனம் கொடுத்துருக்கு. அந்த பஸ்ஸு இங்கே பெங்களூருக்கு வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அந்த டிவோட்டி வந்து அதை அப்படி இப்படி தொட்டு அப்படி வேண்டிப்பாரான். ஸோ அப்போ பாருங்க என்ன டிவோஷன். அந்த மாதிரிலாம் நிறையா தகவல்கள் அந்த பிளாக்ல கிடச்சிது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னாக்கா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் டைம் பீரியடில் டேவிட் காட்மன் அந்த பிளாகர் நிறுத்திட்டு யூடியூப்பில் டாக்ஸாக கொடுத்தாரு. அதுவும் ஒரு பொக்கிஷன் தான், அதை நீங்கள் இப்போவும் நீங்கள் பார்க்கலாம். லக்ஷ்மண சுவாமியை பற்றி, ரமணரை பற்றி, குரு பவர் ஆஃப் the குரு, நிறைய ரமணர் வாழ்ந்த இடம் குருமூர்த்தம், அப்புறம் பவழக்குன்றோ, விருபாக்ஷா கேவ், ஸ்கந்தாசிரமம், பச்சையம்மன் கோவில், எல்லா இடத்துக்கும் போய் அந்தந்த இடத்துலேருந்து Davidgodman வந்து யூடியூப் வீடியோவாக கொடுத்தார். அந்த டைம் பீரியடில் கிரஹாம் பாய்டு ஃபோரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோரம் வந்தது. கிரஹாம் பாய்டு அப்படிங்கிறவர் ஒரு அருமையான டிவோட்டி. அவர் வந்து கனடாவில் இருந்தவர். அவரோட லைஃப் எப்படி, அவர் நீங்கள் ரமணர்கிட்ட பக்தியாக வந்தவர். அவர் வந்து கேம்பிளிங் அடிக்டாக இருந்து ரமணர்கிட்ட பக்தியாக வந்தவர். அவர் நான் என்கிட்ட நான் ப்ரைவேட்டாக கான்வர்சேஷன்ஸ் நிறையா சத்சங்கம்லாம் பண்ணுவார். கிரஹாம் பாய்டு இப்போ இல்லை, இஸ் அவர் வந்து கேன்சர் வந்து போயிட்டார். நான் பாம்பே போனும்போது ஒரு ஆறு மாதம் போகாம இருந்தபோது எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணார். நீ வந்து அருணாச்சலத்தை விட்டு எங்கேயும் போக முடியாது, அருணாச்சலம் தான் உன் மனசுக்குள்ளேயே இருக்குது அப்படின்லாம் நிறைய சொல்லுவார். அருணாச்சலத்தை எல்லா இடத்துலையும் பார்க்கணும், அந்த மாதிரிலாம் திரிபுரா ரகசியம் படின்லாம் சொல்லுவார். ரொம்ப நல்ல ஒரு டிவோட்டி கிரஹாம் பாய்டு. அவர் ஃபோரம் நடத்திட்டு இருந்தார். அதில் போய் நாங்கள் எழுதிட்டு இருந்தோம். அதில் வந்து கொஞ்சம் டிவோட்டிஸும் வந்திருந்தா. சுந்தரம் சார் மெயினாக, அதுலேருந்து தான் நான் ரொம்ப ப பழக்கப்பட்டது. இப்பவும் பேசின்னு இருக்கேன். ரொம்ப நைஸ் டிவோட்டி. அந்த மாதிரி டைம் பீரியட்னா two thousand sixteen two thousand செவன்டீன்லலாம் அப்போ தான் some time around I think two thousand sixteen time பீரியடில் தான் அவர் போயிட்டார். அதாவது இது வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன், அது ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நடந்தது. அப்புறம் அவள் பொண்ணு நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த ஃபோரமை. அந்த ஃபோரம் ஆனால் அது பிக்கப் ஆகலை, யாரும் வரல. இப்போ கூட அந்த ஃப்ரெஞ்சு சொன்னேனே, இந்த பாலாஜி அப்படிங்கிற டிவோட்டி, அவர் கூட கேட்டார், நான் ஒருத்தன் தான் மெம்பராக இருக்கேன், நீங்களாம் எங்கே போனேன் எல்லாம் கேட்டார். அப்புறம் தான் பேசிகிட்டு இருந்தோம். சுப்பிரமணியம் சார் என்னாச்சுன்னு நான் கேட்டேன். அப்புறம் எனக்கும் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஸோ அந்த மாதிரி அது ஒரு கதை. அது அது வந்து அப்புறம் அந்த கிரஹாம் பாய்ட் ஃபோரமும் இப்போது கம்மியாயிடுது. இப்போல்லாம் ஃபேஸ்புக்கில் எல்லோரும் பார்க்குறோம், இப்போ எல்லாம் யூடியூப், அது மாதிரி இப்போ எல்லாம் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி இப்போ இந்த புது ஏரா இந்த அன்னதான சேனல் மூலமாக மலை ரொம்ப பிரசித்தியாகி அருணாச்சல மலை, அதை ஒட்டி இருக்கிற சாதுக்களுடைய மகிமைகள், அந்த மாதிரி அண்ணாமலையார் வந்து ஒரு சான்ஸ் கொடுத்து நிறைய அன்னதான சேனல்கள் மூலமாக மலையை பார்க்குற மாதிரி இது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுலேயே இப்பவும் அந்த வெப் கேமரா இருக்குது, அருணாச்சலா லைவு. அந்த வெப் கேமரா போய் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அருணாச்சலோட இமேஜ் ஸ்டாட்டிக்காக இருக்கும், அப்படியே தெரியும். ஸ்டாட்டிக்காக இல்லை, ஐ மீன் லைவ் லைவாக கேப்சர் பண்ணி ஸ்டில் இமேஜ் வீடியோ இல்லாமல் இருக்கும். இப்பவும் இருக்குது அருணாச்சலா லைவ் டாட் காம்னு. அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த அருணாச்சல சமுத்ரா அப்படின்னு ஒரு பிளாக், அந்த பிளாகோட ஓனர் தான் இப்போ ரீசெண்டாக பாசிட்டிவே நான் நினைக்கிறேன். சாரி, நான் தப்பாக யாரையும் சொல்லிடக்கூடாது. அருணாச்சல கிரேஸ் அப்படிங்கிற பிளாகோட ஒரு வெஸ்டர்ன் டிவோட்டி நடத்திட்டு இருந்தது, அவள் இப்போ வந்து பாசிட்டிவே. ஸோ இதில் தான் வந்து காளிபாபா இவாளை பற்றிலாம் வந்து எனக்கு எப்போ தெரியும், காளிபாபா பாசிட்டிவே வெஸ்டர்ன் டிவோட்டி. அதெல்லாம் அந்த அன்னதான சேனலில் வந்து ஒன் டே ஃபுட் சர்வீஸில் ஒரு நாள் காளிபாபா வந்தார். அப்புறம் தான் விசாரித்து பார்த்தது தான் காளிபாபா அப்படின்னு ஒரு வெஸ்டர்ன் டிவோட்டி லண்டன்லேருந்து இங்கே வந்து உடம்பு சரியில்லாமல் போய் தன்னோட பாஸ்போர்ட்லேருந்து எதுவும் ஏர்னிங் இன்கமே இல்லாமல் ரமணரே கதின்னு இங்கேருந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ தான் போயிட்டார் காளிபாபா. ஸோ அந்த மாதிரி ஒரு era two thousand twenty one இந்த கோவிட்டுக்கு அப்புறம் அந்த மாதிரி வந்தது. ஸோ எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம ரமணர்கிட்ட பாருங்க, இருக்கார் பகவான், நம்ம இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? நம்ம எந்த இடத்துக்கு போனாலும் இருக்கார் ரமணர். நோவாஸ்காட்டியா அமெரிக்காலேருந்து ஆரம்பித்து எல்லா இடத்துலையுமே பகவான் இருக்கார். இப்போ நான் ரேண்டமாக டாக்ஸ் த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் படிக்கிறேன். Ramasastri from Guntur district composed eight slokas on Sri Bhagavan and read them out with feeling. The Sastri then prayed for guidance. I am a samsari, unfit for Jnana Marga. The affairs of the world are distracting me. Please instruct me what I should do. நான் சம்சாரி பகவானே, எனக்கு ரொம்ப லோக காரியங்களே நிறையா இருக்குது, நான் எப்படி என்ன பண்ணுறது, எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க பகவான். Think of Bhagavan. How will the affairs of the world distract him? You and they are in him. அதாவது பகவானை நினச்சிக்கோ, நீ நீயே பகவான்கிட்ட தான் இருக்க, பகவான் உன்னுள்ள இருக்கார். அதனால் சம்சாரம் ஒன்று ஒன்றும் பண்ணாது. சம்சார சாகரத்தில் நம்ம டியூட்டிஸ் வேர்ல்டு இது அலையிறோமே, அது ஒன்றும் பண்ணாது. May do namasmarana. What nama shall I take? You are Ramasastri, make that name significant, be one with Rama அப்படின்னு சொல்லி டுவெல்த்து ஜனவரி நைன்டீன் தேர்ட்டி செவனில் இந்த பியூட்டிஃபுல் லெட்டரை டாக்ஸில் பகவான் எழுதியிருக்கார். ஏன் இந்த இவ்வளோ ப இதுக்கு சுவாமி இந்த கதையெல்லாம் சொல்கிறேன்னு இல்லை, இது ஏன் நான் சொல்கிறேன்னா, எந்த டைம் பீரியட் எடுத்திருந்தாலும் நம்ம ரமண பகவானை விட்டு போகவே முடியாது சார், அருணாச்சலத்தை விட்டு போகவே முடியாது. இந்த end will be observed in Arunachala, இறுதியிலுமே வந்து அடைவீராக அப்படின்னு அண்ணாமலையார் சொல்கிறார். கும்மியடி பெண்ணே கும்மியடி, ரமண பிரானினை கும்மியடி, அம்மையடி அவன் அப்பனடி நம்மோ ரமணாவென கும்மியடி, அம்மையடி நமக்கப்பனடி நம்மோ ரமணாவென கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, குடி குரு பதம் கும்மியடி, அம்மையடி நம கப்பனடி நமோ ரமணாவென கும்மியடி. மொட்டையடித்தனை வெட்டவெளியிலே நட்டமாடினேன் அருணாச்சலா, மோகம் தவிர்த்துன் மோகமாய் வைத்துமென் மோகம் திருப்பாய் அருணாச்சலா, மௌனிய கற்பன் மலராதிருந்தான் மௌனமிதாமோ அருணாச்சலா, எவனின் வாயில் மண்ணினை எட்டி என்பழி பழுத்ததும் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதி ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.